அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஸ்ரீ சக்கரத்தின் மகிமை பாகம் 2. ஸ்ரீ சக்கரம் எந்திர ரூபத்தில் இருக்கு, மகா மேருங்கிற அந்த ரூபத்தில் இருக்கு, ஸ்படிக மேரு அப்படிங்கிற ரூபத்தில் இருக்கு, கருங்காலி ரூபத்திலையும் ஸ்ரீ சக்கரம் இருக்கு. இந்த ஸ்ரீ சக்கரத்தை சிவசக்தி ஐக்கியத்தின் சின்னமாக நமது வேதம் போற்றுகின்றது. ஒரு ஆண் மற்றும் பெண் இருவருடைய சேர்க்கையால் இந்த உலகத்துக்கு ஒரு உயிர் உருவாகுது. அப்பேற்பட்ட அந்த உயிரானது எப்படி இருக்கணும், எப்படி வாழணும் அப்படிங்கிறது அந்த ஆண் மற்றும் பெண், அதாவது தாய் தந்தை என்று அழைக்கிறோம் அல்லவா, அவர்களுடைய வளர்ப்பில், அவர்களுடைய முழுமையான பொறுப்பில் தான் அந்த உயிருடைய எதிர்காலம் என்பது இருக்கின்றது. அதை போல இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை உயிர்களும் சிவன் மற்றும் சக்தியின் மூலமாகத்தான் உருவாகியிருக்கும். அப்பேற்பட்ட அந்த சிவனினுடைய சக்தியையும் சக்தி தேவியினுடைய சக்தியையும் ஒரு சேர நமது குடும்பம் பெற்றுவிட்டால் நிச்சயம் நம்மை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. இந்த ஸ்ரீ சக்கரம் சிவசக்தி ஐக்கியத்தின் சின்னம். அப்பேற்பட்ட இந்த ஸ்ரீ சக்கரத்தின் பரிபூரணமான சக்தியையும் இந்த ஸ்ரீ சக்கரத்தின் வழிபாட்டு ரகசியத்தையும் தெளிவான தமிழில் எளிமையான நடையில் வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து தெளிவாக 11 நாட்கள் ஆடியோ மெசேஜ் மூலமாக கற்றுத்தரப் போகின்றேன். உலகத்திலேயே முதல் முறையாக அடியேன் இந்த அற்புதமான வகுப்பை எடுக்க போறேன். 2025 டிசம்பர் 4ஆம் தேதி முதல் 11 நாள் வகுப்பு, வாட்ஸ்அப் வகுப்பு, ஸ்ரீசக்கர உபாசனை. இந்த வகுப்பில் சேரும் அத்துணை பேருக்கும் தெளிவான தமிழில் ஸ்ரீ சக்கரத்தின் அதிரகசிய அதிசக்தி வாய்ந்த மூல மந்திரம் போதிக்கப்படும். பதிவு செய்ய டிஸ்பிளேல எனது வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஸ்ரீ சக்கரம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இந்த குழுவினுடைய பயிற்சியினுடைய கட்டண விவரம், பதிவு விவரம் வழங்குகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு சிறப்பில் சந்திக்கிறேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.